நம்ம ஊர்ல சித்திரை திருவிழான்னு வந்துட்டா என்னெல்லாம் நடத்துவாங்க? ஜல்லிக்கட்டு நடக்கும், ரேக்லா ரேஸ் நடக்கும், நிறைய ஊர்கள்ல கபடி போட்டிகள்லாம் நடத்துவாங்க. கனடால நான் இருக்கிற ஊர்ல இப்பதான் மிகப்பெரிய சித்திரை திருவிழா முடிஞ்சிருக்குங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு அந்த திருவிழா நடக்கும். அண்ட் இந்த ஊர் பழக்கத்துக்கு இங்க வந்து டபிள்யூ டபிள்யூ இ மேட்ச் நடத்துறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க நைன்டிஸ் கிட்ஸ்னா ஸ்கூலை விட்டு வந்த உடனே பண்ண மொத விஷயமே இந்த டபிள்யூ டபிள்யூ இ பார்க்கறதா தான் இருந்திருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த டபிள்யூ டபிள்யூ பார்க்கும்போது ஏகப்பட்ட உருட்டு உருட்டி இருக்கோம். அதுல சில உருட்டுகளை பார்க்கலாமா? அண்டர்டேக்கருக்கு ஏழு உயிர். அண்டர்டேக்கரும் கேனும் அண்ணன் தம்பிங்க. கீழே பெட்டு போட்டு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் சும்மா ஆக்டிங், மேலெல்லாம் படாது. அப்படி இப்படி ஏகப்பட்ட உருட்டுகள் பார்த்துருக்கோம். இதுல எது உண்மை எது பொய், இதெல்லாம் எனக்கு ரொம்ப நாளா மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்க டவுட்டுங்க. அதை பார்க்கறதுக்காகவே டிக்கெட் வாங்கிட்டு நான் இந்த டபிள்யூ டபிள்யூ மேட்சை பார்க்க போயிருக்கேங்க. என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்க போறோம். Hello and welcome to.
சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா.
So first திருவிழாக்குள்ளே போவோம். இது ஆக்சுவலாக ஒரு பத்து நாள் திருவிழா. கேல்கரி, அதாவது நான் இருக்கிற ஊரில் July to September the actual summer. So இந்த சம்மரை தொடங்கி அதை கொண்டாடுற விதமாக தான் இந்த ஃபெஸ்டிவலே நடத்துகிறாங்க. அண்ட் கனடாவில் இந்த ஃபெஸ்டிவலுக்கு பேர் ஸ்டாம்பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதை பார்க்கறதுக்கு கனடாவோட பிரைம் மினிஸ்டரே வந்து தலையை காட்டிட்டு தாங்க போகணும், இல்லாட்டி ஓட்டு விழுவாது. இந்த ஃபெஸ்டிவலில் ரெஸ்லிங் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துச்சுங்க. நம்ம ஊர் மாதிரியே ஜல்லிக்கட்டு, ஆனால் குதிரையை வச்சு நடந்துச்சு. அப்புறம் ரேக்லா ரேஸ், ரோபோ டான்ஸ், பெரிய கான்செர்ட்னு எல்லா விஷயமும் சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் இதை பற்றின ஒரு தனி வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கம்மிங் பேக் டு ரெஸ்லிங், இந்த பெரிய ஸ்டேடியமில் தான் இந்த மேட்ச் நடக்க போகுதுங்க. இதே ஸ்டேடியமை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அண்ட் இங்கே தான் நம்ம ஐஸ் ஹாக்கி கூட பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை அப்புறமா என் சேனலில் போய் பார்த்தாலும் சரி, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆஸ் யூஷுவல் இந்த ஸ்டேடியத்தில் ஏகப்பட்ட சாப்பாடு இருக்கும். ஆனால் இந்த தடவை புதுசாக நிறைய ட்ரெஸ்ஸுங்க விற்றாங்க. டபிள்யூ டபிள்யூ டிஷர்ட்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு வாங்கணும்னு தான் ஆசை. ஆனால் ஒவ்வொரு டிஷர்ட்டும் நாற்பது டாலர் போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. சரி வீடு, நம்மளுக்கு எதுக்கு, திருப்பூரில் சொன்னோம்னா ஈஸியாக ஒன்று கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். உள்ளே போன உடனே நம்மளுக்கு ஸ்பெஷலாக ஒரு பேண்ட் மாதிரி கொடுத்து நல்லா முன்னாடி உட்கார வச்சுருந்தாங்க. அண்ட் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் கூட்டமாக இதை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம ஊரில் தான் இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இங்கே நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. பொண்ணுங்க கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டடாகவே வந்து பார்க்குறாங்க. அண்ட் குடும்ப குடும்பமாக வந்து பார்க்குறாங்கங்க.
ஸ்டார்டிங் இருக்கு, எண்டிங் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.
At the end of the day நமக்கு எப்படி ஐபிஎல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ அதே மாதிரி இவங்களுக்கும் இது ஒன் ஆஃப் the entertainment தாங்க.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நம்ம உள்ளே போய் உக்காந்த உடனே நிறைய வைபான என்வாயன்மெண்ட்லாம் இருந்துச்சுங்க. நல்ல சவுண்டான மியூசிக், வீடியோ கேம்ஸ் மாதிரி ஏதோ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. அண்ட் இப்போ நம்ம பார்க்க வந்த ஃபைட்டு ஸ்டார்ட் ஆகிருச்சு. அண்ட் இது வார்ம் அப் ஃபைட்டு தாங்க. அண்ட் இந்த செக்மெண்ட்டோட பேர் ரிங் ஆஃப் ஹானர். அண்ட் இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த அழகான அக்கா வந்திருக்காங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு கேட்குது, ஆனால் நான் அதை சொல்ல மாட்டேன். ஆல் ரைட், இன்ட்ரடியூசிங் எங்கள் ஊர் ஆட்டக்காரர் ஸ்கார்பியஸ். ஆமாங்க, இந்த ரெஸ்லர் எங்கள் ஊர், அதாவது கேல்கரியில் பிறந்து வளர்ந்தவர். அதனால தான் இவருக்கு அமோக வரவேற்பு. என் பக்கத்தில் ஒரு அக்கா என்ன கற்று கத்துன்னு நீங்களே கேளுங்க. அண்ட் எங்கள் ஊர் ஆட்டக்காரரை எய்த்து சண்டை போட வந்த அமெரிக்கன்காரர் தான் மார்ஷல் எக்ஸ்.
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ?
ஆனால் ஓவராலாக இந்த டபிள்யூ டபிள்யூ மேட்ச்சில் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம், பேசுகிறாங்க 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ நேரம் பேசுகிறாங்க நீங்களே பாருங்கள்.
டேய் டேய், சுகர் பேஷண்ட்ரா நானு. உன் முன்னாடி தானே டேப்லெட் போட்டேன்.
ஆனால் இதில் ஒரு செம்ம மேட்டர் நடந்துச்சுங்க. இவனுங்க பேசிக்கிட்டே இருந்தானுங்களா, திடீர்னு நம்ம பய பொசுக்குன்னு மேலே கையை வச்சுட்டான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கோவப்பட்ட நம்ம கோபாலு மார்ஷலு நல்லா தவடா மேலே ஒன்று போட்டாங்க. இருந்தாலும் நம்மால் விடலையே, அசால்ட்டா தலைக்கு மேலே தூக்கி ஒன்று போட்டான் பாருங்க. வேற லெவல் ஆக்ஷன். ஹோல் க்ரௌடு சும்மா எக்ஸைட்மெண்ட்ல ஸ்கார்பியஸ் அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. நீங்களே கேளுங்க. சரி, இப்போ நம்மளுக்கு இருக்கிற டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிப்போங்க. இவனுங்க நிஜமாலுமே அடிக்கிறானுங்களா? மேலேருந்து கீழே விழும்போது அடிபடாதா? கீழே மெத்த கித்த வச்சிருக்கானுங்களா? இல்லை என்ன தான் பண்ணுறானுங்க? நம்மளுக்கு ரொம்ப நாளாகவே இந்த டவுட் இருந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் கிளியர் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு நம்ம நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். ஜூம். இப்போ இந்த ஃபைட்டை பாருங்க. இங்கே பாஸ் பண்ணுங்க. அவன் நல்லா அவன் காலை பிடிச்சிருக்கான். ஆனால் அது எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வாட்டி இல்லைங்க, ரெண்டாவது வாட்டி நீங்களே பாருங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டு தான் இருக்குன்னு. ஸோ அவங்க பிடிக்கிற மாதிரி நடிக்க தான் செய்கிறாங்கன்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, இவன் தான் நடிக்கிறான்னு பார்த்தா எங்கள் ஊர் ஆட்டக்காரன் போட்டான் பாருங்க ஒரு நடிப்பை. அதெல்லாம் நீங்களே பாருங்க. அவன் அவனை பிடிக்கவே இல்லைங்க. இவன் சும்மா காலாட்டுறான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரி, இதுதான் இப்படி இருக்கு. அடியாச்சும் நிஜமாலுமே விழுவுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் அடிக்கிறது எல்லாமே நிஜமாலுமே தாங்க இருக்குது. அண்ட் அதே மாதிரி உழுகும்போது நல்லாவே தான் உழுவுறாங்க. எஸ்பெஷலி இந்த ஓடை விட்டு தவிடா மேலே ஒன்று போட்டான் பாருங்க, நேரில் பார்க்கும்போது அடி செமையாக தான் இருக்குது. அப்புறம் இந்த குத்தை பாருங்க, நல்லா கழுத்து மேலே தான் போட்டான், அதுவும் பார்க்கறதுக்கு நிஜமாவே தான் இருக்குது. எங்கள் அம்மாட்ட இதெல்லாம் காமிச்சா, டே இதெல்லாம் நடிப்புடா நம்பாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வர சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெல்ட்டை வச்சு அடிக்கிறாங்க, ரத்தம்லாம் வருது. இதெல்லாம் எப்படி ஆக்டிங் பண்ண முடியும்னு தெரியல. எது ரத்தமா, அடே அந்த சண்டையை காட்டுறா பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஓ கனடா ஓஹோ கனடாவோட நெக்ஸ்ட் எபிசோட்ல தாங்க பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க இந்த டபிள்யூ டபிள்யூ யாரோடலாம் பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் ஆர் தம்பி கூட யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. I will see in part two. Until then, bye.